அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். புதன்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்ற சந்தேகம் நிறைய பெண்களுக்கு இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். புதன்கிழமை மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் புதனன்று மாங்கல்ய கயிற்றை மாற்ற வேண்டாம். அப்பொழுது திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் மாற்றலாமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். இதற்கான பதிலை நீங்கள் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தெரியப்படுத்தியிருக்கும், வீடியோக்களை ஷேர் பண்ணியிருக்கும், அந்த வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திங்கள் செவ்வாய் புதன் நாட்களை தவற விட்டு விட்டீர்கள். வியாழன் அன்று மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்ற தகவலை தெரிந்து கொள்ள இதற்கு அடுத்த காணொளி பதிவை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். மாங்கல்ய கயிற்றை எந்த நேரத்தில் மாற்றுவது? பிரம்ம முகூர்த்த நேரம் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 4:30 6 மணி. காலையில் மட்டுமே மாங்கல்ய கயிற்றை மாற்ற வேண்டும். மதியம் மாலை நேரங்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்ற வேண்டாம். தவிர்க்க முடியாத காரணங்கள், அதாவது மாங்கல்ய கயிறு அருந்து விட்டது அல்லது அரும் நிலையில் இருந்தால் மட்டுமே புதன்கிழமை மாற்றலாம். அப்படி இல்லை என்றால் உங்களால் ஒரு நாள் காத்திருக்க முடியும் என்றால் வியாழன் அன்று மாற்றிக்கொள்ளலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கணும்னு நம்புகிறேன். உபயோகமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.